தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்த வழக்கு இன்னும் ஹியரிங்ல தான் இருக்குது. ஆனா இந்த வழக்கை வெற்றி பெற்ற மாதிரி தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு கிளைம் பண்ணிக்குதா?
ஆமாம், இல்லை நான் ஆரம்பத்தில் சொன்னேன், வெற்றி பெறவில்லை. ஒரு ஒரு இது வந்து ஒரு இடைக்காலமாக வந்து ஒரு சட்டத்தை வந்து நிறுத்தியிருக்காங்க. அதில் வந்து 2-3 பேர் ஆர்குமெண்ட் பண்ணதில் அபிஷேக் மனுவோடைய சிங்வியோடைய ஆர்குமெண்ட் வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது இதை வந்து வெற்றியாகவோ இல்லை வந்து இதை நாங்கள் கிளைம் பண்ணுறதோ கிடையாது. ஏன்னா இந்த போராட்டம் வந்து எப்படி வேளாண் சட்டம் வந்து ஒரு பல வருஷங்கள் கழித்து அந்த போராட்டம் மூலியமா வந்து நிப்பாட்டினாங்களோ, எப்போ நிப்பாட்டுறாங்களோ அது இஸ்லாமிய மக்களுடைய வெற்றியாக நம்ம பார்க்குறோம். இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றியாகவோ இல்லை எங்களோட வெற்றியாகவோ இல்லை திமுக என்ன செஞ்சாங்கிற ஒரு கிளைமுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து அந்த கிளைமுக்கே வரல. ஸோ அதனால தயவு செய்து இந்த போராட்டத்தில் எல்லோரும் பங்கு பெறணும், ரொம்ப உறுதியோட பங்கு பெறணுங்கிறது எங்களோட கோரிக்கை.
தேசிய அளவுல காங்கிரஸ் வந்து வக்ஃபு வாரியத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களும் இதுல வழக்கு தொடராததை எப்படி கவனிக்கிறீங்க?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ எப்படி வந்து முதலமைச்சர் வந்து 8 மாநிலங்களுக்கு வந்து நேற்று வந்து மாநில சுயாட்சிக்காக வந்து ஒரு கடிதத்தை எழுதினாரோ, தமிழகத்திலேருந்து அதை நம்ம ஆரம்பிக்கலாமே. தமிழகத்திலேருந்து ஆரம்பித்து இங்கிருந்து ஒரு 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 லெட்டரை ஆரம்பித்து தமிழக அரசு வந்து கேஸை ஃபைல் பண்ணி திமுக வந்து அதை ஃபைல் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ இதில் அரசியலோ இதில் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறதா, இது அரசியலோ ஓட் பேங்கோ இங்கே இருக்கிறதோட அரசியலுடைய அமைப்பிற்கு ஒரு பாதிப்பு வரும் பொழுதும், நம்மளுடைய இஸ்லாமிய தோழர்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு பாதிப்பு வரும் பொழுதும் நம்ம எல்லோரும் இணைந்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இது. எப்படி சென்னை வெள்ளம் வரும்போது நம்ம எல்லோரும் இணைந்து நிற்கணுமோ அதே மாதிரி இந்த விஷயத்துல நம்ம எல்லாரும், அதாவது இங்கே எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு இஸ்லாமியருக்கு பிரச்சனைனா இஸ்லாமிய அமைப்பு எஸ்டிபிஐ தான் வரணும், ஜவஹர்லால் தான் வரணும். அது மாதிரி ஒரு தலித் மக்களுக்கு பிரச்சனைனா அப்படின்னா நேற்று வடகாடுல பிரச்சனையாச்சு ஒரு, ஆனால் வந்து திருமாவளவன் தான் மட்டும்தான் குரல் கொடுக்குறாரு, மித்தவங்க யாருமே குரல் கொடுக்கல. ஸோ அப்போ வந்து இது வந்து ஒரு தலித்னா ஒரு தலித் தலைவர் தான் பேசணும், ஒரு இஸ்லாமிய மக்கள்னா ஒரு இஸ்லாமிய தலைவர் தான் பேசணுங்கிற பொழுது மனித நேயத்தின் அடிப்படையில் எந்த மனிதருக்கும் எந்த ஒரு ஜாதியின் பாலோ மதத்தின் பெயராலோ ஒரு வேறுபாடு வரும் பொழுது நாம் எல்லோரும் குரல் கொடுக்கணுங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்துடைய முக்கியமான செய்தி.
சார், இப்ப நாடாளுமன்றத்துல திமுக எம்பிகள் எல்லாரும் குரல் கொடுத்தாங்கல்ல, நாடாளுமன்றத்துல திமுக எம்பிகள் எல்லாருமே குரல் கொடுத்தாங்க, யாரும் குரல் கொடுக்காம இல்ல வக்ஃபு வாரிய சட்டத்துக்கு எதிர்க்க.
சார், இப்ப வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக வந்து வழக்கு தொடர்ந்திருக்கீங்க.
அதாவது எங்கள் தலைவர் ஒன்றே ஒன்று தான் எப்பயுமே சொல்லுவார், நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், 6 மணிக்கு வீட்டுக்கு கிளம்பிடுறோம். நம்ம வந்து மீடியா முன்னாடி வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி, நம்ம எப்பயுமே இருக்கிற மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் என்ன சொல்யூஷன், என்ன தீர்வு, தீர்வு என்னன்ற போது தான் இமிடியேட்டாக உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து கேஸை ஃபைல் பண்ணோம். கண்டிப்பாக அதை வரவேற்கிறோம். எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்ப்பை தெரிவித்தாங்க சட்டத்துக்கு முன்னாடி. விடிய காலையில் 4 மணி வரைக்கும் ஆர்குமெண்ட் நடக்கும் போது அண்ணா சிவா அண்ணன் வந்து வந்து பேசிட்டு இருந்தாரு. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து திமுகவுடைய எதிர்க்கணும், இல்லை திமுகவுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த விஷயத்துல வந்து கடுமையாக வந்து பதில் சொல்றவங்களோட எல்லாரும் சேர்ந்து இதுக்கான சொல்யூஷன் என்னன்னா, இந்த சட்டம் நிறுத்தி வைக்கப்படணும்னா உச்சநீதிமன்றம் தான் இன்னைக்கு இருக்கிற நமக்கு முன்னாடி இருக்கிற ஒரே வழி. அதன் அடிப்படையில் தமிழக அரசு இந்த கேஸ் ஃபைல் பண்ணும்.
வடகாடு விஷயத்துல நீங்க திருமா அவர்களை சொன்னீங்க, அவர் மட்டும்தான் குரல் கொடுத்திருக்காரு அப்படின்னு. ஆனா தமிழக வெற்றி கழகத்திலிருந்து யாருமே பேசலையே வடகாடு பத்தி. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு கள ஆய்வு பண்ணல, ஒரு அறிக்கை கூட வரலையே.
அதாவது கள ஆய்வு பண்ணலன்னு கள ஆய்வு பண்ணி எங்கிட்ட ரிப்போர்ட் வந்திருக்கு. எங்களுடைய பிரச்சாரம் அதான் சொன்னல, இதை வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி 6 மணிக்கு நின்று முடிச்சுட்டு போறது தமிழக வெற்றி கழகம் கிடையாது. இதுக்கு நிரந்தர ஒரு தீர்வு கொடுக்கணும். அதாவது வடகாடு, அதாவது மதுரை ஹைகோர்ட், மதுரையோடைய உயர்நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு, ஒயிட் காலர் ஜாப் பண்ணி இந்த அரசுடைய அதிகாரிகள் இந்த மாதிரி சாதி ரீதியான பிரச்சனைகள் வரும்பொழுது சரியாக அந்த இடத்திற்கு அதிகாரிகள் சென்று பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த அதிகாரிகள் வந்து தயாரா இல்லை அப்படின்னு உயர் நீதிமன்றம் வந்து பதிவு பண்ணியிருக்கு. இதுக்கு மேல வந்து இந்த அரசு வந்து எந்த அளவுக்கு செயல்படாமல் இருக்குங்கிறது சொல்லவே முடியாது. எல்லா விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா, நீங்க பொதுவாக பொள்ளாச்சி விஷயம் பாலியல் வன்கொடுமையில வந்து தீர்ப்பு கிடைச்ச பிறகு இது நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு வந்து ஒரு விளம்பர மாடல் அரசா அதில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. கேஸ் அனுப்பிச்சது தமிழக அரசு என்கொயரி பண்ண முடியல. அன்னைக்கு இருந்த எதிர்கட்சியா இருந்த திமுக போராடினாங்க, எல்லா கட்சிகளும் போராடினாங்க. அதன் அடிப்படையில் அன்னைக்கு தமிழக அரசு வந்து சிபிஐ என்கொயரிக்கு பண்ணாங்க. அதை உண்மையில பாராட்டணும். ஆனா சிபிஐ என்கொயரி பண்ணி சிபிஐ வந்து வழக்கை தாக்கல் பண்ணி சிபிஐயோடைய வழக்கறிஞர்களை ஆர்குமெண்ட் பண்ணி அதை வந்து வெளிக்கொண்டு இருக்க முடியும் பொழுது தமிழக காவல்துறையோடைய பங்கு இதில் என்ன இருக்கு? இதில் எப்படி தமிழக அரசு இதை கிளைம் பண்ண முடியும்? சிபிஐயே கிளைம் பண்ணாமல் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு விளம்பர மாடல் அரசா பெண்கள் பாதுகாப்புக்கு என்றைக்குமே திமுகனாலே பெண்கள் பாதுகாப்பு ஒரு அச்சமான சூழ்நிலை தான் உருவாகும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பாலியல் ரீதியான ஒரு பிரச்சனை வரும்பொழுது உயர் நீதிமன்றம் என்ன மாதிரியான அணுகுமுறையை அன்னைக்கு காமிச்சாங்க, காவல்துறையுடைய தவறுகளை சுட்டி காமிச்சாங்க. கடைசியில் உயர் நீதிமன்றமே இதை என்கொயரி பண்றதுக்கு 3 ஆபீசர் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அப்ப இந்த அரசு வந்து உயர் நீதிமன்றம் தான் வந்து தமிழ்நாடை வந்து ரூல் பண்ணிட்டு இருக்கு எல்லா இடத்துலையுமே. நீ வடகாடு பிரச்சனையாகட்டும் உயர் நீதிமன்றம் வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையா இருக்கட்டும், அது வரைக்கும் யாரும் வரல. துணை முதலமைச்சர் அவர்கள் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை போது 15 நாள் எங்க போனார்னே தெரில. எப்படி வந்து அன்றைக்கு இருந்த அமைச்சர்கள் மேல வந்து குற்றச்சாட்டு இருந்ததோ அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளும் புகைப்படங்களும் போது அந்த அமைச்சர்கள் வெளியே வந்து பதில் கூட சொல்லல. ஒரு 10-15 நாள் மா சுப்பிரமணியன் அண்ணன் வந்து காண போயிட்டார். ஸோ இந்த வெளிப்படைத்தன்மை வந்து திமுக அரசுகிட்ட கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளை மறைக்கணும். எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ இருமொழி கொள்கையை எடுப்பாங்க, எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ டீலிமிடேஷன் பிரச்சனை எடுத்துக்குவாங்க. ஊழல் குற்றச்சாட்டுகள் வரும்பொழுது பிரச்சனையை டைவர்ட் பண்றதுக்காக நாங்கள் மட்டும்தான் பிஜேபி தாக்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. ஸோ இங்க இருக்க மாநில பிரச்சனைகளை வந்து மறைக்கிறதுக்காக இவர்கள் பழைய பழைய பிரச்சனைகள் அப்படியே கையில் எடுத்து டைவர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ கூட வடக்காடுல நேற்று அண்ணன் திருமாவளவன் பேசும்பொழுது அவர்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், மாசம் மாசம் 2-3 பிரச்சனை வருது, போராட்டம் பண்றாரு, போராட்டம் பண்ணி முடிச்ச உடனே காவல்துறையை வந்து அட்டாக் பண்ணுவாரு. ஆனா அந்த காவல்துறையை வந்து யார் ஹேண்டில் பண்றா? யார் காவல்துறைக்கான அமைச்சர்? அந்த அமைச்சரை போய் ஏன் முறையிட மாட்டேங்கிறீங்க? 3 நாள் போராட்டம் முடிச்ச உடனே திமுக அரசு சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு டக்குன்னு மாத்தி பேசுறாரு. ஸோ இன்னைக்கு தலித் மக்கள் வந்து கடுமையான அதிருப்தியில, அதுதான் அன்னைக்கே நான் குரல் கொடுத்தோம். வேங்கவயல் பிரச்சனையில உண்மையான, நேற்று கூட வந்து பேசும்போது வந்து சொன்னாரு, நான் வந்து வேங்கைவயல் போலையா, தவறான தகவல் கொடுக்குறாங்கன்னு. நாங்க வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து அட்டாக் பண்ணலை, நாங்க வந்து தெளிவா இருக்கிறோம். அதாவது அந்த பிரச்சனை ஆனவுடனே நியூ இயர் அன்னைக்கு அவர் போனாரு, பார்த்தாரு. ஆனால் அதற்கப்புறம் பிரச்சனைகள் வந்து அதிகமாச்சு. முதலமைச்சர் பல முறை சந்திச்சாரு, மக்களுக்காக போய் நின்னாரு. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் வரும்பொழுது அவரை பார்க்கும்பொழுது நானும் இருந்தேன். அந்த ஊர் மக்கள் நானையும் பார்த்தேன். என் ஆஃபீஸ் வந்திருந்தாங்க, என்னோட தான் வந்து லஞ்ச் சாப்பிட்டாங்க. அந்த ஊர் மக்கள் நடந்த ஆரம்பத்துலேருந்து அந்த பிரச்சனையை சொன்னாங்க. அந்த பிரச்சனைகள் அந்த முரளிராஜா கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் வந்து தனிப்பட்ட முறையில் என்று பேசினார். அந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும்போது அண்ணன் திருமாண்ணன் வந்து ஓகே, இந்த கவர்மெண்ட் வந்து நியாயமாக விசாரித்து ஒரு முடிவெடுக்கும்னு நம்பினாரு. ஆனால் யார் வந்து அந்த மலம் தண்ணி குடிச்சாங்களோ அதே மக்கள் வந்து கலந்துக்கிட்டேன்னு ஒரு போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது, அதுக்கப்புறம் அந்த வேங்க வயல்ல அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியை போட்டு ஏன் விசிகாவுடைய தோழர்கள் துணை பொதுச் செயலாளர்கள் நிறைய பேர் போகும்போது கூட ஸ்டாப் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து அதுக்கு எதிராக அந்த அறிக்கை கொடுத்தாங்க. அண்ணன் திருமா எனக்குனுடைய தகவல் படி அண்ணன் திருமா அவர்கள் வந்து அங்க போகணும்னு முயற்சிக்கும் பொழுது காவல்துறையில் இருக்கக்கூடிய உளவு பிரிவு அங்க போகக்கூடாதுன்னு நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் நான் கொஸ்டின் கேட்டேன். ஒரு தலித் மக்கள் தன்னுடைய கடினமான சூழ்நிலையில அதுல ஜூனியன் விகடன்ல வந்து ஒரு பேட்டி கொடுத்திருப்பாங்க அந்த 3 பேரும் அப்ஸ்கான்ல இருக்கும் பொழுது, அதாவது இந்த தண்ணி அந்த தண்ணி குடிக்கும் பொழுது ஏற்பட்ட அவமானத்தை விட நாங்க தான் இந்த தண்ணியில வந்து மலத்தை கலந்தோம்னு சொன்னக்கூடிய இந்த போலீஸோட அறிக்கைக்கு நான் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப ரொம்ப வலியோட சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த வலிகளுக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து தீர்வாகாது. எங்களுக்கு தெரியும் அந்த அரசியல் எப்படி பண்ணணும், எப்படி பிரச்சாரத்தை உருவாக்கணும், எங்க தலைவருக்கு தெரியும், என் கட்சிக்கு தெரியும், எல்லா ரிப்போர்ட்ஸும் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். அப்போ இந்த வேங்கைவயல் பிரச்சனையை அப்படியே பேசி அப்படியே முடிச்சுட்டாங்க. ஸோ இந்த ஜாதியின் அடிப்படையில் அரசு ஏற்படக்கூடிய அரசியலும் ஏற்ற தாழ்வுகளை உருவாக்கினாதான் நம்ம தேர்தலை ஜெயிக்கணுங்கிற அரசியலை தமிழக வெற்றி கழகம் எதிர்காலத்தில் உடைக்கும். ஒரு நிமிஷம். இதுக்கான சொல்யூஷன் என்னன்னா, கியூப்ரா அண்ணன் கேட்டார், இப்ப என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாரு.
திருமாவளவன் என்ன, நீங்க திருமாவை சொல்றீங்க, திருமாவளவன் என்ன பண்ணிட முடியும்னு நான் கேட்கறேன்.
இல்ல ஒரு நிமிஷம், நான் அதான் கேட்கிறேன். அண்ணன் திருமாவளவன் வந்து என்ன பண்ண முடியும் நான் சொல்ல வரல, அவருடைய வேலையை அவர் செய்கிறார். ஆனால் மீண்டும் மீண்டும் திமுக சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு வந்து குரல் கொடுக்கறதை இன்றையிலிருந்து நிப்பாட்டணும். இப்படி ஒரு எஸ்பி வந்து ஜாதி கலவரம் இல்லைன்னு சொல்லும் பொழுது அந்த எஸ்பியை நிர்வகிக்கக்கூடிய ஹோம் மினிஸ்டர், ஹோம் செக்ரட்டரியை பார்த்து கொஸ்டின் கேட்கணும். இது எஸ்பியோட முடிக்கக்கூடாது. அப்படி எஸ்பி தவறான ஒரு தகவல் சொல்லும் போது எஸ்பியை வந்து நீங்க வந்து ஒரு ஆளை நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணாதான் அடுத்த ஒரு எஸ்பி வந்து நியூட்ரலா செயல்பட முடியும். நியூட்ரலா செயல்படக்கூடாத காவல்துறை இருக்கும் பொழுது ஜாதி கலவரங்கள் உருவாகுதுன்னா அதை நிர்வகிக்கக்கூடிய பொலிட்டிக்கல் will, அரசியலுடைய தத்துவத்தை தான் நம்ம கொஸ்டின் கேட்கிறோம். இது வந்து ஒரு இண்டிவிஜுவலா நம்ம பத்தி பேசல. அந்த அரசியல் தத்துவம் பிறழும் பொழுதுதான் இந்த பிரச்சனை வருது. அந்த அரசியல் நேர்மை பிறழும் பொழுதுதான் இந்த பிரச்சனை வருது. ஒரு அரசு ஓபிசி அப்படிங்கிற ஒரு அரசியலை நோக்கிய இந்த இவங்க சப்போர்ட் பண்ணா நம்ம ஓட்டு விழுந்துரும், இந்த மாதிரி மக்கள் எப்பயும் தமிழக அரசியல் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. நீங்க 2006 கலைஞர் வந்து ஜாதி சங்க தலைவர்கள் வச்சுக்கிட்டு பெருசா ஒரு கூட்டணி உருவாக்குனாரு, ஜெயிக்கவே முடியல. அவ்வளவுதான், சிம்பிள் அரசியல்.
சார், பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லியாச்சு.
பாஜக
ஆனா அதிமுக பாஜக கூட்டணியில அங்கம் பெற மாட்டோம்னு சொல்லவே மாட்டீங்களே.
அதான் அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இந்த கருத்தை விஜய் சொன்னாரா, தவெக தலைவர் வந்து விஜய் தான், அவர் சொல்லவே இல்லை, அவர் சொல்றது மட்டும் தான் கருத்து, மித்தால் சொல்றது கருத்து இல்லைன்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அது அதிமுக பாஜக கூட்டணியில இது பண்றதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கா, இல்ல என்ன இருக்கு, என்ன
அதாவது எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள் சொல்றதும் சரி, அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டும் சரி, இல்லை நான் பேசுறதும் சரி, ஒரு ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன்ஸும் ஆர்குமெண்ட்டும் தலைவரோட நடந்து எல்லாரும் ஒரு தலைவருடைய வழிகாட்டல என்ன முடிவு எடுக்கிறோமோ அதுதான் வந்து இங்கே பேச போகிறோம். அதனால வந்து நிர்மல்குமார் அவர்கள் சொன்னதை வந்து அப்படியே நான் வழிமொழிகிறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுக வந்து நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை பண்ணுறீங்களா அப்படின்னா, தலைவர் வந்து மாநாட்டில் முதல் முறையாக அவருடைய ஸ்பீச்சை நீங்கள் நல்லா பாருங்கள். அரசியல் எதிரி திமுகவையும் கொள்கை எதிரி பிஜேபி கூடயும் நாங்கள் எப்பொழுதும் கூட்டணி இல்லை என்பதை எப்படி மாநாட்டில் வந்து உறக்க பதிவு பண்ணாரோ அதே பதிவோடு தான் அவருடைய மைண்ட் செட்டும் அவருடைய நிலைப்பாடும் இன்றைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து எல்லாரும் கேட்குறாங்க அதிமுகவை ஏன் எதிர்க்கிறது இல்லை அப்படின்னு. ஒரு எதிர்கட்சியை போய் எதுக்கு எதிர்க்கணும், அதுதான் புரியல எனக்கு.
முன்னாள் ஆளுங்கட்சி இல்ல சார், அவங்க பண்ண பல பிழைகள் இருக்கு.
அதாவது இல்லை இன்னைக்கு
இப்போ எல்லா விஷயத்திலயுமே அதிமுகவை தவெக எதிர்க்கிறதே இல்ல. இது கூட்டணிக்கான அஸ்திவாரமா? அப்ப
ஒரு நிமிஷம், அதிமுக பிஜேபியோட சேர்ந்த உடனே அடுத்த நாளே ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு, அதிமுக பிஜேபியோட சேர்ந்தது தவறு அப்படின்னு ரொம்ப தெளிவாக ரெண்டு பேஜ் ஸ்டேட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கு மேலே என்ன எங்களோட நிலைப்பாடை நாங்கள் சொல்லிட்டோம். அதுக்கு மேலே வந்து என்ன பண்ணணும், அவங்க வந்து பவரில் கிடையாது, மக்கள் ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து பல தேர்தல்களில் தோல்வி பெற்றிருக்காங்க. ரீசெண்டாக நடந்த 2024 தோல்வி பெற்றிருக்காங்க. ஸோ எல்லா தேர்தலிலும் தோல்வியுற்று ஒரு கட்சியை எதுக்கு நாங்கள் வந்து எதுக்காக என்ன ரீசன், அதுதான் சொல்றேன்ல, ஒரு ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டியை எதிர்க்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்க முடியும்?
வரக்கூடிய
தேர்தல்ல வரக்கூடிய தேர்தல்ல திமுக இருமாப்போடு 200 அப்படின்ற இலக்கை முன் வச்சிருக்காங்க.
கூட்டணியை தனித்து
தாவேக்காவுடைய இலக்கு என்ன?
26 ரிசல்ட் அன்னைக்கு பார்ப்போம், இருமாப்பு எங்க இருக்குன்னு பார்ப்போம்.
பாஜக
சார், தாவேக்காவுடைய இலக்கு என்ன?
சார், வரக்கூடிய தேர்தல்ல
தாவேக்காவுடைய இலக்கு என்ன?
அதாவது அதாவது
திமுகவோட கூட்டணி இருக்கா?
சார் ஆதவ் சார், ஒரு கொஸ்டின்
இந்த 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 மக்கள்கிட்ட போய் நாங்க 200 ஜெயிச்சிருவோம், 234 ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பரை வச்சு மக்களை சிரமப்படுத்துறது மக்களை சிரமப்படுத்துறது எங்க வேலை கிடையாது.
தவெக இலக்கு என்ன?
எங்களுடைய பிரச்சாரமும் தலைவருடைய மக்கள் சந்திப்பும் டிசம்பர் மாசத்துக்குள்ள மிகப்பெரிய பேர் அதிர்வுகளை உருவாக்கும். ரிசல்ட் 1977 ரிசல்ட் எப்படி உருவாச்சோ, அதாவது கலைஞர்கள் அவர்கள் வந்து 1971 48% வாங்கினார். நான் ஏன் அதை நான் பதிவு பண்ணிடுறேன், முக்கியமாக பதிவு பண்ணிடுறேன். இது எப்படி மாறும் நான் அப்படி ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லிடுறேன். திருப்பி எல்லாத்தையும் பதிவு பண்ணதான். 1971 48% அதிகமாக வாங்கினார், அதிகமாக ஜெயிச்சார். ஆனால் 77 24% தான் திமுக வந்து சுருங்குச்சு. இப்படிதான் பெருசா ஜெயிப்பாங்க. திமுக எப்பொழுதும் இரண்டாவது முறையாக ஜெயிச்ச சரித்திரம் கிடையாது தமிழக வரலாற்றில். மக்கள் நம்பிக்கையை மிகப்பெரியவர்கள் இழப்பார்கள். அதே மாதிரி 48% 24% ஆனதுக்கான காரணம், வெற்றி பெறும் பொழுது நீங்கள் கொடுத்த உறுதி அதோடைய நேர்மைத்தன்மை இல்லாத பொழுது மக்கள் தூக்கி எறிவார்கள். இங்க வெளிப்படைத்தன்மை கிடையாது. ஸோ அப்ப அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ போலார் சிஸ்டம் 24% ஆனாரு. காங்கிரஸ் 40% இருந்து கம்மியாகி 16-17% ஆனாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த 77க்கு அப்புறம் மாறும். எப்படி முதல்வர் பக்தாச்சலம் மிகப்பெரிய தவறு செஞ்சாரோ அதே மாதிரி காலம்தான் அன்னைக்கு கலைஞர் 48லேருந்து 24 ஆனார். பக்தாச்சலம் 35-40% 17 ஆனார். பக்தாச்சலம் யாருன்னு நான் உங்ககிட்ட விட்டுடுறேன், கலைஞர் யாருன்னு இப்போ விட்டுடுறேன். எம்ஜிஆர் அவர்கள் எப்படி வந்து 40 அன்னைக்கு 33% எடுத்தார், ஆனால் மெஜாரிட்டி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணார். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை உருவாக்கும் மக்கள் துணையுடன்.
அந்த நம்பர், அந்த கொஸ்டினுடைய கண்டினியூஷன் தான் சார். நம்பர் எங்களுக்கு முக்கியம் இல்லைன்றீங்க. ஆனா அசம்பிளியில ஆட்சியை பிடிக்கணும்னா 117 அப்படின்ற மேஜிக் நம்பர் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறுகள். இதையே நீங்க நம்பர் முக்கியம் இல்லைன்னு சொல்றீங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த பிஜேபி வந்து இருமாப்புடன் எலெக்ஷன் முன்னாடி சொன்னாங்க பார்த்தீங்களா, 400 தொகுதியை ஜெயித்திடுவோம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அந்த கதை தான் திமுக ஆக போகுது. இப்போ நாங்கள் 200 தொகுதியை ஜெயிச்சிருவோம் அப்படின்னா மக்கள் வந்து சொல்லும் போது ஒரு சைபரை கட் பண்ணிடுவாங்க.
சார், ஆதவ் சார், அதோட கண்டினியூ கொஸ்டின். நீங்க வந்து எம்ஜிஆர்
200ங்கிற ஒரு சைபரை வந்து ஒரு சைபரை கட் பண்ணும் பொழுது 2011 என்ன ரிசல்ட் வந்துச்சு அதே ரிசல்ட் திருப்பி ரிப்ளை வரும்.
இல்ல, பாஜக கூட்டணியை விட்டு
சார், நீங்க எம்ஜிஆர் முறை கோட் பண்றீங்க. எம்ஜிஆர் அதிமுகன்னு கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி 15 வருஷம் திமுகக்காக ஒர்க் பண்ணாரு. அவர் திமுக விட்டு வெளியே போகும்போது திமுக கட்டமைப்புல இருந்து 15 மாவட்ட செயலாளர்கள் அவர் கூட போனாங்க. அவர் கூட மிகப்பெரிய கட்டமைப்பு இருந்து 15 வருஷம் அவர் அதுக்கு முன்னாடி மக்களை சந்திச்சிருந்தாரு. இதுவரை நேரடியாக பொதுமக்களையே சந்திக்காத தவெக தலைவர் விஜய்க்கு மக்கள் ஏன் ஓட்டு போடணும்? ரெண்டாவது கேள்வி, தவெக இது வரைக்கும் நீங்களே ஒரு 10 பிரச்சனைகளை பேசுனீங்க. 10 பிரச்சனைகளும் குரல் கொடுக்க மாட்டீங்க, 10 பிரச்சனைகளும் போராட மாட்டீங்க. ஆனா தவெகவுக்கு மக்கள் மட்டும் ஓட்டு போடுவாங்க அப்படின்றத எப்படி நம்புறீங்க?
அதாவது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பிரஸ் ஐயா இன்னும் மீட் பண்ணல திரு விஜய் அவர்கள் அப்படின்னு.
அதாவது நான் திருப்பி சொன்னேன், ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து உருவாக்கப்படும். நீங்கள் 1950கள் 60கள் 70களில் பார்த்தீங்கன்னா நாடகம் ஒரு முக்கியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சினிமாங்கிற ஒரு விஷயத்தை வந்து அறிஞர் அண்ணா பயன்படுத்தினார் எம்ஜிஆர் மூலியமா. ஸோ சினிமாங்கிற ஒரு உருவாக்கம் வந்து மக்களோட நேரடியாக தொடர்பு இருக்கிறது. அதில் நிறைய நல்ல விஷயங்கள் உருவாக்கப்படும், கமர்ஷியலுக்காக சில விஷயங்கள் உருவாக்கப்படும். மக்கள் நல்ல விஷயங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகனாகவும் தன்னுடைய வீட்டோடைய ஒரு மகனாகவும் பார்க்கும்போது தான் நீங்கள் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் நம்பர் 1 வர முடியும். நம்பர் 1 வரணும்னா நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே ஒரு நம்பிக்கை உருவாக்காம உருவாக முடியாது. அப்படி வந்து இந்த 30 வருஷத்தில் சமூகத்தில் என்னென்னலாம் பணிகள் செய்யணுமோ ஒரு நடிகரோட சேர்ந்து எல்லா விதத்திலையும் அவர் குரல் கொடுத்திருக்காரு, தலைவர் வந்து பேசியிருக்கிறாரு. அரசியல் என்ட்ரி ஆன பிறகு நான் எக்ஸாம்பிளே சொல்றேனே, வகுப்புக்கு எதிராக நான் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கலாம். தலைவர் விஜய் அவர்கள் வந்திருந்தாருன்னா 50,000 பேர் 1,00,000 பேர் சென்னையில் ஒரு முடக்க வச்சிடலாம். ஆனால் அது சொல்யூஷன் கிடையாது. தமிழக வெற்றி கழகம் ஒரு தீர்வை நோக்கிய ஒரு கட்சியாக உருவாக்கணும்னு தலைவர் நினைக்கிறாரு, நாங்களும் அதான் நினைக்கிறோம். அதனால போய் நின்று வீட்டுக்கு வெளியே நின்று நுங்கம்பாக்கத்தில் வந்து பர்மிஷன் வாங்கி 6 மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தி உங்களெல்லாம் கூப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ஆர்ப்பாட்டம் முடிச்சிருங்கிறது எங்களுக்கு கிடையாது. அன்னைக்கு சொன்னாங்களே, அதாவது எங்களுடைய ஆன்லைன் ஆஃப்லைன் மீடியாஸ் இருக்கும். ஒரு தகவலை பதிவு பண்ணும் பொழுது சோசியல் மீடியா மூலியமாக இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் பிரச்சாரத்தை உருவாக்கிட்டு இருக்கோம். ஒரு பிரச்சனை இன்னைக்கு எங்க விவாதம் வருது, மீடியாக்கள் மூலமா உருவாவதோட இன்னைக்கு ஒரு மக்கள் தன்னுடைய பதிவை தன்னுடைய மொபைல் மூலியமா ட்விட்டர்லேயோ யூடியூப்லேயோ தன்னோட பதிவை பண்ணும் பொழுது இந்த பிரச்சாரத்தை நாங்கள் கடுமையாக உருவாக்க, இப்போ வக்ஃபை நாங்கள் வந்து கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணுறோம், நாளையிலிருந்து தமிழக அரசு ஃபைல் பண்ணோன்னு. அப்போ நாங்கள் மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துறது தான் வந்து ஒரு கட்சியோடைய ஆர்ப்பாட்டத்தோடைய வலிமை. ஸோ அந்த காலத்தில் எப்படி வந்து சினிமா யூஸ் பண்ணாங்களோ இந்த காலத்தில் மக்களுடைய சமூக வலைத்தளங்கள் மூலியமா எங்களுடைய போராட்டத்தை எங்களுடைய கட்சி தலைவருடைய அறிக்கை மூலியமாகவும் அவருடைய பேச்சுக்கள் மூலியமாகவும் நாங்கள் வந்து கொண்டு போய் சேர்த்து அது ஒரு விவாத பொருளாகும் பொழுது நீங்களே அதை எடுத்து ஒரு டிபேட்டாக மாற்றும் பொழுது அது அரசுக்கு ஒரு அழுத்தம் வருது.
அதாவது எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்பதான் 2 வருஷமா கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு நல்லது செய்யணும், சினிமாவை வந்து ஒரு மிகப்பெரிய சேலரியை விட்டுட்டு வந்துட்டு ஒரு நேர்மையா செய்யணும், வகுப்புலேருந்து எல்லாம் செய்யும்போது இவருக்கு என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு கேட்கும்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையோ இல்லை எல்லா அமைச்சர்களை பார்த்து ஏன் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி ரிவ்யூ பண்ண மாட்டேங்கிறீங்க, வெளிப்படைத்தன்மையான அரசை வந்து ஏன் உருவாக்க மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் கேட்கறது இல்லை. ஊட்டியில் கொஸ்டின் கேட்குறாங்க முதலமைச்சரை பார்த்து, சார் இந்த கிளைமேட் எப்படி சார் இருக்கு, என்ன அழகான கொஸ்டின். ரைடு போயிட்டு இருக்கு, வகுப்பு பிரச்சனை இருக்கு, வடகாடுல மக்கள் மண்டை உடஞ்சி ஒவ்வொருத்தன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு இருக்கான். அங்கே எஸ்பி ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஹைகோர்ட்ல வந்து அங்கே ஹைகோர்ட் வந்து கண்டவுன் பண்ணிட்டு இருக்கு கவர்மெண்ட்ல, ஒயிட் காலர்னு சொல்லிட்டு கலெக்டரை திட்டிட்டு இருக்காங்க. ஆனால் உங்க மீடியா நண்பர்கள் என்ன சொல்றாங்க, சார் ஊட்டி கிளைமேட் எப்படி சார் இருக்கு, அப்புறம் இன்னும் நிறைய திட்டங்கள் கொண்டு வருவீங்களா சார்? என்ன திட்டம் ஏது திட்டம் அதெல்லாம் கிடையாது, நிறைய திட்டங்கள். அவரும் நிறைய திட்டங்கள் நாங்கள் கொண்டு வருவோம். அடுத்தது சார் நெக்ஸ்ட் விசிட் எப்படி சார் வருவீங்க ஊட்டிக்கு? உடனே அவரும் கூடி சீக்கிரத்தில் வருவேன். என்ன ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நீங்கள் நடத்துறீங்க, ஆனால் வரத்துக்கு முன்னாடி எங்களை பார்த்து இவ்வளோ கொஸ்டின்ஸ், என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க, எப்போ மீடியா பண்ண தோழர் நல்லது செய்ய வரோம்.
Sir, prime
சில
உங்களை வரவேற்கிறோம் சார், வரவேற்கிறோம், உங்களை
minister வந்து
அண்ணன் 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 கேட்ட கேள்வி 3 கேள்வி முதலமைச்சரை பார்த்து, அமைச்சர்களை பார்த்து, செந்தில் பாலாஜி அண்ணனை பார்த்து, நேரு அண்ணனை பார்த்து, வேலு அண்ணனை பார்த்து கொஸ்டின் கேளுங்க தயவு செஞ்சு.
வரவேற்கிறோம் சார். மக்களையும் சந்திங்கன்னு சொல்றோம் நாங்க வந்து. கண்டிப்பா சார், வாய்ப்பு இருக்கும்போது கேட்டுட்டு தான் இருக்கோம்.
சார் பிரைம் மினிஸ்டர் ஏன் press meet sir prime
அப்ப வாய்ப்பு இல்லையா எத்தனை நாள்? இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அப்ப உங்களுக்கு வாய்ப்பு இல்லையா?
எனக்கு வாய்ப்பு கிடைக்கல.
உங்களுக்கு வாய்ப்பு கேட்கல. எந்த சேனல் நீங்க? எந்த சேனல் அண்ணன்?
நான் புதிய தலைமுறை, புதிய தலைமுறை.
ஆனா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்குமா புதிய தலைமுறைக்கு?
prime minister sir prime minister ஏன் பிரஸ் மீட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவர் கேட்கிறாரு பொது மேடையில.
நான்
அப்படி இருக்கக்கூடிய தலைவர் ஏன் பிரஸ் மீட் பண்ண மாட்டாருங்கிறது தான் கேள்வி.
அதாவது மக்கள் சந்திப்போட உங்களை சந்திக்கணும்னு அவருக்கு நிறைய ஆர்வங்கள் இருக்கு. எந்தெந்த இஷ்யூஸுக்கு எப்பப்ப அட்ரஸ் பண்ணணும் அதான் சொல்றேன். இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான். அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான்ல கண்டிப்பா இங்க இருக்க ஒவ்வொருத்தரையும் சந்தித்து உங்களுடைய கேள்விகளை ஜனநாயக முதலமாக எதிர்கொண்டு பேசுவார்.
Final question.
Final question.
இல்ல, பாஜக இருந்து விலகி வந்தீங்கன்னா அதிமுக
சார் அமைதியா இருங்க.
ஆ, கேளு கேளு.
பாஜக கூட்டணி
அண்ணே, உங்களுக்கு முதலமைச்சர்கிட்ட அப்பாயின்மெண்ட் நானே ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன்.
கண்டிப்பா சார், வாங்கி கொடுங்க, நான் கேட்கிறேன்.
பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளிவந்தா அவங்களோட கூட்டணி வைக்க தயாரா இருக்கும்ன்ற இன்டைரக்ட் மெசேஜ் எல்லா இடத்துலயும் கொடுத்துட்டே இருக்கு.
புரியல புரியல, திருப்பி சொல்லுங்க.
பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகி வந்தா அவங்களோட நாங்க கூட்டணி வைக்க தயாரா இருக்கோம்ன்ற இன்டைரக்ட் மெசேஜ் கொடுத்துட்டே இருக்கீங்களா?
நீங்க நிறைய சினிமா எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஹைப்பத்திக்கல் கொஸ்டின்லாம் கேக்குறீங்க.
சார் சோசியல் மீடியால
தனித்தா கூட்டணியா சார்?
அதாவது
இன்னொரு
தனித்தா கூட்டணியா சார்?
அதே போல விசிகா கூட கூட்டணி அடுத்தது பேச்சுவார்த்தை இருக்கு.
சார், தனித்தா கூட்டணியா?
நாங்க திருப்பியும் சொல்றோம், மக்களுடைய சந்திப்பு, பிரச்சார உருவாக்கம் கூடிய விரைவில் தலைவரும் கட்சியும் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ண பிறகு தமிழகம் முழுவதும் மக்களுடைய சந்திப்பு அவரோட இருக்கும் பொழுது தவெகவுடைய மக்களுடைய செல்வாக்கும், அதாவது இன்னைக்கு இங்க இருக்கிற 100 பேர்ல உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, திமுக அதிமுக எல்லாத்தையும் விட்டுருங்க, மாற்றம் ஒண்ணு வேணும்னு நீங்க நினைப்பீங்க. லேட்டஸ்ட் சர்வே நாங்க எடுத்தோம், மாற்றம் வேணும்னு நினைப்பீங்க. சார் 70 வருஷமா ஒரே கட்சி, எப்படி பக்தவச்சலத்தையும் அன்னைக்கு இருந்த கருணாநிதி சார் அவர்களையும் தூக்கி போட்டு புதுசா ஒண்ணு வேணும்னு எதிர்பார்த்தாங்களோ, எல்லாருக்குமே சார் ஒரு மாற்றம் வேண்டும். அந்த மாற்றத்துல தவெக எப்படி ஃபிட் ஆக போகுதுங்கிறதான் அடுத்த உங்களுக்கான ஒரு கொஸ்டினா இருக்கும். அந்த மாற்றத்துல தமிழக வெற்றி கழகமும் தலைவர் விஜய் அவர்களும் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆவாரு. அதுக்கான பயண திட்டங்கள் உருவாகும். கண்டிப்பா அதை சந்திப்போம்.
அதுதான் தனியா வருவாரா கூட்டணியோட வருவாரான்னு கேக்குறோம்.
அதுதான் சொல்ல வரேன்.
You can leave, you can leave, you can leave.
கூட்டணி வந்து பாமக கூடயும் தேமுதிக கூட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்காங்க.
போயிட்டா சார், தனியா வருவீங்களா கூட்டணியோட வருவீங்களா சார்?
இதெல்லாம் வந்து நீங்க டிசம்பர் மாசத்துக்கு அப்புறம் பாருங்க.
தனியா களம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.